ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சார்ஜர் எடுத்துக்கிட்டாலும் ஃபோன் எடுத்துக்கிட்டாலும் எதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியல.
ஸோ Samsung charger எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் கண்டுபிடிக்க சில வழிகள் இருக்குது.
அந்த அளவுக்கு ஒரிஜினலோட டூப்ளிகேட் வந்து ரொம்ப பக்காவாக அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதை குறித்து அன்றைக்கி நம்ம
நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சார்ஜரில் போட்டிருக்கக்கூடிய அந்த ஏவும் டூப்ளிகேட் காப்பியில் போட்டிருக்கக்கூடிய அந்த ஏவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது சார்ஜரில் உள்ள ஃபஸ்ட்டு வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாட்டக்கூடிய ப்ளக் பாயிண்ட் பின் இருக்குது பார்த்தீங்களா? ப்ளக் பாயிண்ட் பின் வந்து ஒரிஜினலில் வந்து ஒரு சின்ன மேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே இது நீங்கள் டூப்ளிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அந்த பின் இருக்கிறது ஒரே மழுக்குன்னு ஒரே நீளமாக இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சார்ஜ் பின்னு மாட்டக்கூடிய அந்த இதில் வந்து ஒரிஜினல் வந்து அந்த மேடு வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க மேலே அதோடைய மண்டையில். டூப்ளிகேட்டில் வந்து அந்த மண்டை வந்து ரொம்ப திக்னஸாக கொடுத்துருப்பாங்க. டூப்ளிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேடு வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தெரியும். இது மூன்றாம் வழி. அதுக்கு அடுத்த வழி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த சார்ஜுடைய சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? ஒரிஜினல் வந்து மைல்டாக லைட்டாக போட்டிருப்பாங்க. ஆனால் டூப்ளிகேட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக போட்டிருப்பாங்க. இது ஒரு வழி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாம்சங் சொல்லி போட்டிருக்கக்கூடிய அந்த எழுத்தும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டூப்ளிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து அந்த A+ போட்டிருப்பாங்க. அந்த ஒரிஜினலில் அந்த A+ இருக்காது. இந்த மாதிரி இந்த 4 வித்தியாசங்கள் இருக்குது. இதை பார்த்து நீங்கள் ஒரிஜினல் டூப்ளிகேட்டை கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சார்ஜர் அந்த பின் சொருகிறோம் பார்த்தீங்களா, சார்ஜ் பின்னு, அதோடைய அந்த நீளத்தை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஒரிஜினல் வந்து எப்போயுமே வந்து சிறுசாக இருக்கும், டூப்ளிகேட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இப்படி தான் சாம்சங்குடைய Original charger எது, அது டூப்ளிகேட் சார்ஜர் எதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க மிக சுலபமான வழிகள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய யூடியூப் சேனலான Tamil Abbasi யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுபோல் பயன் தரக்கூடிய அனைத்து வீடியோஸுமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி இந்த வீடியோ வந்து அதிக அதிகமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்.